பைபிள் ஆதியாகமம் புஸ்தகத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும், கடைசி வசனம் வரைக்கும் மதத்தை குறித்து இயேசு என்ன பண்ணல, பேசவே இல்லை. மாறாக நிறைய பேசியிருக்கிறாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லோரும் என்னிடத்தில் என்ன பண்ணுங்க, வாருங்கள். யாரெல்லாம் வருத்தப்ப யோசிச்சு பாருங்களேன், வருத்தப்படுறவங்க தான் இயேசு வேணுமா? ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 ஃபுல்லு குடிப்பேன். ஒவ்வொரு நாளும் குடித்து முடிக்கும் போது இரவு நாளிலிருந்து இந்த கர்மத்தை தொடக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் எடுப்பேன். நான் தான் எடுப்பேன் தீர்மானம். காலையில 4-5 மணி ஆச்சுன்னா கை நடுங்க ஆரம்பிச்சிடும். ஒன்று வீட்டில் சரக்கு இருக்கும், அதுக்காக வச்சுப்பேன். இல்லை வண்டியில கார்ல இருக்கும், இல்லைன்னா ஒயின் ஷாப்ல ஆறு ஆச்சுன்னா பிளாக்ல அன்னைக்கு அந்த சரக்கு குடிச்சாதான் எனக்கு நாள் என்ன ஆகும். தீர்மானம் எடுத்து நானே இதுல இருந்து வெளியே வர முடியல, ஏசப்பா விடுதலை கொடுப்பாரா அப்படின்னு என் மனைவி, ஆமாங்க ஏசப்பா விடுதலை கொடுப்பாரு. அதுக்காக தான் ஏசப்பாவை நான் தேடினேன். எதுக்காக தேடினேன்? நான் ஏசப்பாவை கடன் பிரச்சனை விடுதலை வேணும், வியாதியிலிருந்து விடுதலை வேணும், குடியின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வேணும். அதுக்காக தான் ஏசப்பாவை தேடினேன். அப்புறம் நானும் என் மனைவியும் பேசிக்கணும். என்ன தெரியுமா பேசிக்கணும்? ஆமா, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எல்லாம் கேட்டாங்க. ஒருவேளை ரட்சிக்கப்பட்டா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் என்ன பண்ணுவோம், சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு சினிமா போட்டுன்னு 3 ஃபுல்லு குடிப்பேன், ஒரு 2 குவாட்ரோ குவாட்ரோ, அப்படிதான் எங்களோட வாழ்க்கை, அப்படிதான் நினைச்சோம். ஆனா ஒரு நாள் ஏசப்பா தொட்டாரு பாருங்க, இருதயத்தை தொட்டாரு பாருங்க, என் பர்சனல் லைஃப்பை தொட்டாரு பாருங்க. அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தேன், அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தேன், இயேசுதான் தெய்வம், இயேசுவை தவிர வேறு ஒரு தெய்வம் இல்லை. இனிமே ஏசப்பாவை என்னுடைய தேவைக்காக தேடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து என்னுடைய தேவையே ஏசப்பா தான் அப்படின்ற ஒரு தீர்மானம் எடுத்துட்டேன். எனக்கு எல்லாமே என்ன தேடி வருது. தாவீது சொல்லுவார்ல, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அதே தாவீது சொல்றாரு, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆமா, இன்னைக்கு எல்லாமே என்ன பின்தொடருது. ஆமா, எங்க போனாலும் தேவன், நானே செத்து போவேன்னு சொன்னார் டாக்டர். நான் கையை வச்சு ஜெபிச்சா செத்து போனவங்களை உயிரோடு எழுப்புறார் ஆண்டவர். செத்து போனவங்களை உயிரோட எழுப்புறார். விழுந்து போனவங்களை கட்டுறாரு. கட்டப்பட்டவங்களை சிறையில் இருக்கிறவங்களை என்ன பண்றாரு, விடுதலை ஆக்குறார். இன்னைக்கு பல பேரு தரித்திரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் செழிப்பாய் மாறி இருக்கிறாங்க. இன்னைக்கு பல பேருக்கு உதவி செய்யும்படியா தான் தேவனை வச்சிருக்கிறாரு. இப்படி இருந்த கரம் என் கரம் இப்படி இருந்தது. யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா? யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா? இல்லை, இந்த கரம் இப்படி கிடையாது, இப்படி மாத்திட்டாரு. ஏ come take it, come take it, கஷ்டப்படுறியாவா வாங்கிக்கோ போ, சந்தோஷமா இரு. காசுக்காக, ஏதாவது தேவைக்காக ஏதாவது செய்வேன். நான் அப்படிதான் தேடினேன் இயேசுவை. நான் இயேசுவை எதுக்காக தேடினேன்?
என் கடன் பிரச்சனை மாறணும், வியாதி மாறணும், குடி மாறணும். அதுக்காக தான் இயேசுவை தேடினேன். நிச்சயமா நான் சொல்றேன், அந்த பலிபீடத்துல இருந்து. ஆனா அப்புறமா தான் தெரிஞ்சது, ஏசப்பா நான் இப்போதான் தேடினேன். ஆனா ஏசப்பா நான் பிறப்பதற்கு முன்பதாகவே தாயின் கருவிலே என்னை கண்டவர், என்னை பேர் சொல்லி அழைத்தவர், என்னை முன்குறித்தவர், என் மேல ஒரு அபிஷேகத்தை திட்டம் பண்ணினவர், தரிசனத்தை திட்டம் பண்ணினவர், ஜாதிகளுக்கும் பாஷைக்காரருக்கும் தேசங்களுக்கும் என்னை முன்குறித்தவர் என்ற விஷயம் எனக்கு லேட்டான தான் புரிஞ்சுது. எப்போ எனக்காக தேடுற காரியத்தை நான் அறிந்தேனோ அதுக்கப்புறம் அதெல்லாம் குப்பையில போட்டு வரும்போது அப்படி வா, ஏசப்பாவும் அப்படிதான் உன்னை அழைக்கிறாரு. ஏன்? ஆனா அதுக்கப்புறம் அவருடைய அன்பு நீ பாக்குறல்ல, அதுக்கப்புறம் என் அன்புக்கு மகன் சரண்டர் ஆயிடுவான் அப்படின்னு நம்புவார். அதனாலதான் நமக்கு ரட்சிப்பு கொடுக்கிறாரு. எவ்வளோ கோடி கோடி ஜனங்கள் அந்த உலகத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் கிடைக்காத ரட்சிப்பு இன்னைக்கு உனக்கும் எனக்கும் கிடைச்சிருக்கிற அப்படின்னா இயேசு நம்மளை நம்பினதுனால. உளையான சேற்றுல, குப்பையில, சாபத்துல, நரகத்துக்கு நேராக, மரணத்துக்கு நேராக போய் கொண்டு என்னுடைய வாழ்க்கைய அழிந்து கொண்டிருக்கிற என் குடும்பத்தை இயேசு, நான் தேடி போகாத இயேசு என்னை தேடி வந்தது இல்லாம என் மேல அன்பு வச்சு எனக்காக ரத்தத்தை சிந்தி, எனக்காக அவர் மரித்து, எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டு, எனக்காக மூன்றாம் நாள் எழுந்து இன்னைக்கும் ஜீவனுள்ள தெய்வமாய் என்னை மீட்டெடுத்து எனக்கு ரட்சிப்பை கொடுத்து என் பேரை மாத்தினாரு, வாழ்க்கையை மாத்தினாரு, வீடை மாத்தினாரு, எல்லாமே மாத்தின தெய்வத்தை விட்டு கொடுக்க முடியுமா? விட்டு கொடுக்க முடியுமா? அதனால தான் நீ நிக்க வச்சிருக்கிறார்.